முதலமைச்சரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் அடுத்த 2 ஆண்டுகளில் 10,000 கிலோமீட்டர் ஊரக சாலைகள் 4000 கோடி ரூபாயில் மேம்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இன்று விதி 110 கீழ் அறிக்கை அளித்து பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், கடந்த 2021ஆம் ஆண்டில் முதலமைச்சர் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் அறிவிக்கப்பட்டு 2 ஆண்டுகளில் 4000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இதுவரை 8120 கிலோமீட்டர் சாலைகள் மேம்படுத்தப்பட்டு இருப்பதாக கூறினார்.
திட்டம், நபார்டு ஊரக உட்கட்டமைப்பு வளர்ச்சி நிதி, பிரதம மந்திரி கிராம சாலை திட்டம், நகர்ப்புறத்தை ஒட்டியுள்ள கிராமங்களில் சாலைகள் மேம்பாட்டு திட்டம் ஆகியவற்றின் கீழும் கடந்த 3 ஆண்டுகளில் மொத்தம் 16,596 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் மற்றும் 425 உயர்மட்ட பாலங்கள் அமைக்க திட்ட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
இந்த திட்டத்தின் தொடர்ச்சியாக அடுத்த 2 ஆண்டுகளில் மேலும் 10,000 கிலோமீட்டர் ஊரக சாலைகள் 4000 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும் என்றும் மு.க.
இதன் மொத்த மதிப்பு 9,324.
ஸ்டாலின் தெரிவித்தார்.
முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம், நபார்டு ஊரக உட்கட்டமைப்பு வளர்ச்சி நிதி, பிரதம மந்திரி கிராம சாலை திட்டம், நகர்ப்புறத்தை ஒட்டியுள்ள கிராமங்களில் சாலைகள் மேம்பாட்டு திட்டம் ஆகியவற்றின் கீழும் கடந்த 3 ஆண்டுகளில் மொத்தம் 16,596 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் மற்றும் 425 உயர்மட்ட பாலங்கள் அமைக்க திட்ட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன் மொத்த மதிப்பு 9,324 கோடியே 49 லட்சம் ரூபாய். இதனை தொடர்ந்து செயல்படுத்த திட்டமிட்டுள்ளோம். வருகின்ற 2 ஆண்டுகளில் முதல்வரின் கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் கூடுதலாக மேலும் 10,000 கிலோமீட்டர் நீளமுள்ள ஊரக சாலைகள் 4,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும் என்பதை இம்மன்றத்துக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்து அமைகிறேன்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.